Kannedhirey Thondrinal.
நீ நம்ம கம்பெனில முதல்ல ஜாயின் பண்ணும்போது ஸ்டாக் அடிக்கிட்டு இருந்த.
அத்தை, நீங்க அனிதாவை ஏன் கூட கம்பேர் பண்ணாதீங்க. அவளுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்த்தா தானே அவளுக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு நமக்கும் தெரிய வரும்.
பாத்தியா நீ, சிவாவே உனக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிட்டு இருக்கான். அவனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். என்ன அத வெளியில காட்டிக்க மாட்டான். ஆபீஸ்ல இருக்கும்போது உன்னையும் பக்கத்துல வச்சுக்கணுங்கிறதுக்கு தான் ருத்ரா கிட்ட உனக்காக பேசிட்டு இருக்கான்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிவாவுக்கு என் மேல பாசம் இல்லைன்னு. ஆனா மம்மி தான் ஆபீஸ்ல போஸ்டிங் தர மாட்டேன்னு சொல்லி இப்படி அடமெண்டா இருக்காங்க.
டென்ஷன் ஆகாத, அதான் உனக்காக சப்போர்ட் பண்ணி சிவா பேசிட்டு இருக்கான்ல. இனிமே எல்லாத்தையும் சிவா பாத்துப்பான்.
சிவாவுக்கு என் மேல இருக்கிற நம்பிக்கை கூட என் மம்மிக்கு இல்லாம போச்சு பாத்தீங்களா?
சரி விடு, என்ன பண்றது, எனக்கும் வருத்தமாதான் இருக்கு. அந்த வேலைக்காரிய நம்புற அளவு கூட ருத்ரா ஒன்ன நம்ப மாட்டேங்கிறாளே, என்ன பண்ண முடியும்? எல்லாம் நம்ம தலை எழுத்து.
நம்ம தலையெழுத்தெல்லாம் நல்லா தான் அதை எழுதியிருக்கு. அவ
அனிதா, அனிதா.
வந்துட்டேன் மம்மி. சொல்லுங்க மம்மி.
சிவா உன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை நான் வைக்காம இல்ல. ஆனாலும் நீ படிப்படியா பிசினஸ்ல முன்னேறணுங்கிறது தான் இந்த மம்மியோட ஆசை. நம்ம கம்பெனில நானா என் பொண்ணுக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே நீயாவே கேட்டுட்ட. அதனால உனக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிருக்கேன். அந்த வாய்ப்பை நீ கரெக்டா பயன்படுத்தி ஜெயிச்சிட்டன்னா அடுத்தடுத்த போஸ்டிங் நீ கேட்காமலேயே தானாவே உன்னை தேடி வரும். டீல் ஓகேவா?
Okay mummy, thank you so much.
அன்னைக்கு வீட்டில இருந்தும் ருத்ராவோட மனசுல இருந்தும் வெளியில வந்தவன் தான். இன்னும் உள்ள போக முடியாம வெளியில தான் நின்றுட்டு இருக்கேன்.
நீங்க உங்க தரப்பு நியாயத்தை சொல்லிக்கிட்டே இருந்திருக்கணுங்க ஐயா. கேப் விட்டு பேசினதுதான் தப்பா போச்சு.
சில நேரங்கள்ல பிரிவு கூட பிரியமானதா தான் இருக்கும் சக்தி. கூடவே இருந்து அவளுக்கு துன்பத்தை தரதை விட விலகி இருந்து கொஞ்ச நாள் கழிச்சு போய் பார்த்தா அவ என்னை ஏத்துப்பான்னு நினைச்சேன். ஆனா அவ என்னை பார்க்கும்போதெல்லாம் கோபம் அதிகமானதை தவிர கொஞ்சம் கூட குறைஞ்ச பாடே இல்லை.
ருத்ராமா ஒரு உயிர் போயிருக்குங்கிறத தப்பா நினைச்சுதான் உங்க மேல கோவமா இருக்காங்க. அவங்களோட நினைப்பு தவறுன்னு நீங்க மறுபடியும் புரிய வச்சிருக்கணும். அம்மா உங்களை நிச்சயம் ஏத்துப்பாங்க.
கட்டின புருஷனும் துரோகம் பண்ணிட்டான், கூட இருந்த தோழியும் துரோகம் பண்ணிட்டான்னு அவ மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. அதிலிருந்து அவ வெளியில வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆயிருச்சு.
ஐயா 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 ஐயா, எதுக்கு அழறீங்க? ஐயா எழுந்துருங்க, முதல்ல அழாதீங்க, எழுந்துருங்க ஐயா. நீங்க சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க, வாங்க. ஐயா,
இந்த நேரத்தில் சக்தி எங்க வெளியே போயிட்டு வரா? போய் என்ன விஷயம்னு கேட்கலாம். வா.
நெஞ்சில் நெஞ்சில் இதோ இதோ காதல் காதல் பிறந்ததோ, கொஞ்சம் காற்றில் மயங்கியே கொஞ்சம் மேலே பறந்ததோ, மாலை வேளை வேலை காட்டுதோ, என் மூளை வானம் ஜுவாலை மூட்டுதோ, ஒரு மௌனம் பரவும் சிறு காதல் பொழுது, கிழியில் விளையும் மொழியில் எதுவும் கவிதையடி.
என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க? யாரோ எவரோ நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா?
இப்ப நான் தெரிஞ்சதும் பயம் போயிடுச்சா?
ஆமா, இந்த நேரத்தில் எங்க போயிருந்த சக்தி?
பூமிநாதன் ஐயாவை பார்த்து ருத்ராமாவும் அவரும் பிரிஞ்சு வாழ்றதுக்கான கதையை கேட்டுட்டு வரேன் சார்.
என்ன சக்தி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம யோசனையில இருக்க?
இல்ல, ஒன்றும் இல்லை சார். கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்தேன், அதான்.
வெளியிலன்னா எங்க போயிட்டு வந்த? இப்படிலாம் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. நான் பால்கனில இருந்து பார்த்தப்ப நீ ஒரு மாதிரி படபடப்பா தெரிஞ்ச, அதான் வேற எதுவும் பிரச்சனையான்னு தெரிஞ்சுக்க தான் கேட்டேன்.
உங்களுக்கு தெரியாம எனக்கு என்ன சார் பிரச்சனை வரப்போகுது? நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு அம்மாவை பார்த்துட்டு வந்தேன். அங்கிருந்து கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனாலதான் அடிச்சு பிடிச்சி வேகமா வந்தேன் சார். வேற ஒன்றும் இல்லை.
எதுக்கா அடிச்சு பிடிச்சி வரணும்? உங்க வீட்லயே தங்கிட்டு காலையில வந்திருக்க வேண்டியதானே? நம்ம கூட தங்குறான்னு ஆண்டியை சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல.
எவ்வளோ நேரம் ஆனாலும் இங்க வந்துடணும்னு மனசுக்கு பழகிருச்சு சார். அதை நான் நினைச்சாலும் மாத்திக்க முடியாது.
அந்த அளவுக்கு அத்தை மேல உனக்கு பாசம் இருக்குல்ல?
ஆமா சார்.
அத்தை மேல உனக்கு இருக்கிற பாசம் என் மேலேயும் உனக்கு இருக்குன்னு நான் நம்பலாமா?
என்ன சார் இப்படி கேக்குறீங்க? ருத்ராமா எனக்கு எப்படியோ அப்படிதான் சார் நீங்களும் எனக்கு. என்ன சார் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
It's okay,
ஒன்றும் இல்லையா சார்?
ஒன்றும் இல்லை.
சரிங்க சார், ருத்ராமாக்கு ஏதாவது வேணுமா நான் போய் கேட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ சக்தி, அத்தை நல்லா தூங்கிட்டாங்க. நீ கெஸ்ட் ஹவுஸ்க்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் வா.
ம், சரிங்க சார்.
ம் ம் சக்தி,
ம், ஐயோ, கொடுங்க sir.
ம் it's okay. Sakthi, good night,
Good night sir.
sweet dreams.
சாப்பிடும்போது என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை.
நானும் உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். வேலை அலைச்சல்ல மறந்தே போயிடுறேன்.
என்ன மலையை விட்டு எலிய பிடிக்கிற, என்னன்னு கேளு.
எதுக்குங்க தேவையில்லாம இவ்ளோ கோவப்படுறீங்க?
நான் கோவம்லாம் படல, என்ன கேட்கணுமா கேளு.
நம்ம சக்தி தான் லாயர் எல்லாம் புடிச்சு ருத்ராமாவை வெளியே கொண்டு வந்ததா எல்லாரும் பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அது உண்மையா?
உன் பொண்ணு என்ன பண்ணாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யறாளா?
அவ எது செஞ்சாலும் உங்களுக்கு பிடிக்காதே. மூச்சுக்கு 300 வாட்டி ருத்ராமா தான் எனக்கு தெய்வம், அவங்க இல்லைன்னா நான் இல்ல, அவங்க குடும்பம் தான் எங்க எல்லாருக்கும் சோறு போடுதுன்னு பெருமையா பேசுவீங்க. அப்படிப்பட்டவங்களை வெளியே எடுக்க அவங்க வீட்டு ஆளுங்களாலேயே முடியல. நம்ம பொண்ணு ஒரு லாயரை பார்த்து பேசி அவங்கள இந்த கொலைகேஸ்ல இருந்து வெளியே கொண்டு வந்திருக்கான்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். சக்தி விஷயத்துல நீங்க பேருக்கு தான் மாறிட்டீங்கன்னு சொல்றீங்க. ஆனா உண்மையிலேயே மாறலங்கிறது அப்பப்ப உங்க நடவடிக்கையை பார்த்தாலே தெரியுது.
சக்தி மேல நான் ஒரு காலத்துல கோவமா இருந்தது வாஸ்தவம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப அப்படி இல்லை, நான் மாறிட்டேன். ஆனா நீ தான் இன்னும் மாறல, அப்படியே இன்னும் என் மேல சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்க. நான் வேற ஒரு டென்ஷன்ல இருக்கேன்.
என்ன டென்ஷன்? ருத்ரா அம்மா நீங்க கமலா கிட்ட கம்மி விலைக்கு இடத்த வாங்கினதை பத்தி ஏதாவது கேட்டாங்களா?
ஏன் நான் பண்றதெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் செய்யணுமா? நான் ஒரு ஆம்பளை, தன்னிச்சையா முடிவெடுக்க கூடாதா?
உங்க முடிவுல நான் என்னைக்காவது தலையிட்டு இருக்கனாங்க? கோர்ட்ல கமலா கிட்ட நீங்க இடத்த வாங்கினேன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த இடம் இப்போ இருக்கா இல்லையான்னு கேட்டது குத்தமாங்க?
கடங்காரன் கேச வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கழுத்தை பிடிச்ச வெள்ளத்தில் நினைச்சான்ல, அவனுக்கு நம்ம இடத்த வித்து தான் காசை கொடுத்தேன்.
ஓ, அதான் அவன் இப்ப நம்ம வீட்டு பக்கமே வர்றது இல்லையா? ருத்ராமா கிட்ட கை நிறைய சம்பளம் வாங்குறீங்க. அப்படி இருந்தும் அந்த கேசவங்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க. வாங்கின கடனுக்கு எல்லாரும் ஒண்ணு வட்டி கேட்பாங்க, இல்லனா அசல் கேட்பாங்க. அவன் என்னடான்னா நம்ம சக்தியை கேட்டு வந்து நின்னான். நல்ல வேளை கடவுள் என் பொண்ண காப்பாத்தி ருத்ராமா வீட்டுக்கு பாதுகாப்பா அனுப்பி வச்சிருச்சு.
இப்படி சாப்பாடை போட்டுட்டு சாப்பிட விடாம நோய் நோயின்னு பேசிட்டே இருந்தா இப்படி?
எதையோ பேச போய் ஏதேதோ பேசிட்டு இருக்கேங்க. நீங்க மட்டும் கமலா கிட்ட வாங்கின இடத்த விக்காம இருந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு அது நல்ல ரேட்டுக்கு போயிருக்கும்.
கமலா கமலா கமலா, அவ இருந்தும் என் கழுத்தறுத்தா செத்தும் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா.
என்னங்க சொல்றீங்க? அப்படின்னா உங்க ரெண்டு பேருக்குள்ளயும் இட தகராறோட சேர்ந்து வேற ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா? என்னங்க யோசிக்கிறீங்க? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க.
உங்ககிட்ட மறைக்கிற அளவுக்கு எங்களுக்குள்ள எதுவும் கிடையாது, விடு. சும்மா நொய்ய நொய்யன்னுகிட்ட.
ஹலோ,
என்ன ரத்னம், பென்டிரைவை தொலைச்சிட்டு தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்க போல. என்ன சத்தத்தை காணோம்? பென்டிரைவை பத்தி பேசுனதும் சப்த நாடியே ஒடுங்கி போச்சா?
ஏய், நான் பென்டிரைவ் தொலைச்சது உனக்கு எப்படி தெரியும்? யார் நீ?
அது எப்படியோ தெரியும். ஆனா நீ தொலைச்ச பென்டிரைவ் இப்போதைக்கு என்கிட்ட தான் இருக்கு.
நான் எங்க தேடியும் கிடைக்காத பென்டிரைவ் உனக்கு எப்படி கிடைச்சது சொல்லு.
அதெல்லாம் இப்போதைக்கு சொல்ற ஐடியா எனக்கு இல்ல ரத்னம். என்ன யோசிக்கிற? அந்த பென்டிரைவனை தேடி அலைவன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன். நீ எங்க தேடினாலும் அந்த பென்டிரைவ் இப்போதைக்கு உன் கைக்கு கிடைக்காது. அதை சொல்றதுக்கு தான் உனக்கு கால் பண்ணேன். Okay, bye Ratnam, see you.
ஏய் ஏய் ஏய், ஐயோ, ஃபோனை கட் பண்ணிட்டான். அதே நம்பருக்கு ஃபோன் பண்ணி யார் என்னதுன்னு விசாரிச்சிட வேண்டியதா. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டானே, இப்போ என்ன பண்றது?
நம்ம டிஷர்ட்ல பொட்டு ஒட்டி இருக்கு, எப்படி? சக்தியோட நெத்தி போட்டாது. இவ்வளோ நேரம் நான் அதை கவனிக்கவே இல்லை. Wow, so beautiful. சக்தி, நீ வரைஞ்சு கொடுத்த என்னோட ஓவியமும் அழகாக தான் இருக்கு. என் டிஷர்ட்ல ஒட்டியிருக்கிற உன் நெத்தி பொட்டும் அழகாக தான் இருக்கு.
என்ன இது? அவனா சிரிச்சுக்கிட்டு அந்த வேலைக்காரி வரைஞ்சு கொடுத்த ஓவியத்தையும் அவன் டிஷர்ட்டையும் தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கான். இவ்வளவு கிளுகிளுப்பா இருக்கானே, அவன் நினப்புலதான் இப்படி பண்ணிட்டு இருக்கானா? சிவா, சிவா,
சொல்லுமா, என்ன விஷயம்?
நீ தான் என்ன விஷயம்னு சொல்லணும்.
நான் என்னத்த சொல்றது?
அந்த டிராயிங்க பார்த்து நீயே சிரிச்சிட்டு இருக்கியே, ஏன்?
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அந்த டிராயிங்கில் நான் எவ்வளோ அழகாக இருக்கேன்னு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
அப்பப்போ உன் டிஷர்ட்டை வேற உத்து பார்த்துட்டு இருந்த, என்ன இருக்கு?
அது ஒன்றும் இல்லைம்மா, டிஷர்ட்டில் கரை ஒட்டி இருந்துச்சு, அதான் பார்த்துட்டு இருந்தேன்.
என் புள்ள ரசிச்சு சிரிக்கிற அளவுக்கு அது என்னதான் கரைன்னு எனக்கும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. காட்டு. நாம சந்தேகப்பட்ட மாதிரி கரை இல்ல, இது வேற ஏதோ கரைதான். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். முதல்ல அந்த வேலைக்காரி வரைஞ்சு கொடுத்த இந்த ஓவியத்தை இவன் கண்ணுல படாம எடுத்துட்டு போயிடலாம். ஏன் சிவா, அழகு பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன்னு நான் பெருமைப்பட்டுட்டு இருக்கேன். நீ இந்த டிராயிங்ல எவ்வளவு கேவலமா இருக்க தெரியுமா? இது உனக்கு அழகா தெரியுதா? உனக்கு என்னதான் ரசனையோ. இதப்ப எங்க மாட்டி வச்சிருக்க? தள்ளு.
மா மா, இப்போ எதுக்கு அந்த டிராயிங்கை எடுத்துட்டு போறீங்க?
இது உனக்கு டிராயிங்கா தெரியுதா? ஏதோ சின்ன குழந்தைங்க பென்சில்ல பொம்மை படம் போட்ட மாதிரி இருக்குடா, பாக்குறதுக்கே கேவலமா இருக்கு. இத போய் ரூம்ல மாட்டி வச்சிருக்க. அச்சு அசலா உன்னை அப்படியே நேர்ல பாக்குற மாதிரி ஒரு டிராயிங்க வரைஞ்சு நான் உனக்கு கொடுக்கறேன். அத நீ இந்த இடத்துல மாட்டிக்கோ, சரியா? இது வேணாம்.
மா மா, நீங்க ஏதோ ஒரு டிராயிங் வரைஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அதை முதல்ல வரைஞ்சு எடுத்துட்டு வாங்க, அதையும் என் ரூம்ல மாட்டிக்கிறேன். இப்போ இது இங்கேயே இருக்கட்டும்.
சிவா, இந்த போட்டோ பார்க்கவே சகிக்கலடா. எனக்கு இத பார்த்தா சுத்தமா பிடிக்கல.
உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன, எனக்கு பிடிச்சிருக்கு, அது கொடுங்க.
சிவா, சொன்னா கேளு. இப்படியே அலங்கோலமான படம் ரூமுக்குள்ள இருந்தா அது வீட்டுக்கு ஆகாது, அதுக்கு தான் சொல்றேன்.
ஒருத்தருக்கு அழகா தெரியிற விஷயம் இன்னொருத்தருக்கு அசிங்கமா தெரியும். ரசனைங்கிறது ஆளுக்கு ஆளு மாறுபடும். நீங்க என்னோட அம்மாவாவே இருந்தாலும் உங்க ரசனை வேற, என்னோட ரசனை வேற. என் ரூம்ல இருக்கிற பொருள்லாம் உங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு இந்த ஓவியம் அழகா தான் தெரியுது, அதனால தான் நான் வச்சிருக்கேன். கொடுங்க.
சிவா, சிவா சொன்னா கேளு சிவா, இது நல்லா இல்ல சிவா.
மா ப்ளீஸ் சும்மா இருக்குமா.
சிவா, சிவா சொன்னா கேளு.
மா போங்கம்மா.
போங்கன்னு சொன்னேன்ல, போய் உங்க வேலையை பாருங்க.
அந்த வேலைக்காரி வரைஞ்சு கொடுத்த படத்தை சிவா பார்வையில இருந்து எடுத்தரலான்னு பார்த்தா அது பாக்குறதுக்கு அழகாதான் இருக்குன்னு நம்ம கிட்ட இருந்து புடுங்கிட்டானே. அந்த வேலைக்காரி அப்படி என்னதான் வசியம் பண்ணி வச்சாலும் அவளுக்காக நம்மள எதிர்த்து பேசுறான். ச்சே, இவளுக்கு எப்படி ஒரு முடிவு கட்டுறதுன்னே தெரியல.
அத்த, என்னத்து டென்ஷனா இருக்கீங்க?
ரூமுக்குள்ள நடந்த விஷயத்த இவகிட்ட சொல்ல வேண்டாம். உனக்கும் எனக்கும் ஒரே டென்ஷன் அந்த வேலைக்காரி தானே. அவளை நினைச்சாலே அப்படி பத்திக்கிட்டு வருது.
இப்ப ஏதாவது பண்ணால அத்த என்னன்னு சொல்லுங்க. போய் அவள 4 சாத்து சாத்துறேன்.
இன்னைக்குதான் அவ வீட்லயே இல்லையே, எங்கேயோ ஊர் சுத்த கிளம்பி போயிட்டா. நேத்து நடந்த விஷயத்த நினைச்சுதான் கொதிச்சிட்டு இருக்கேன்.
நேத்து கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சு லாக் பண்ணான்னு சொன்னீங்களே, அதானே?
ஆமா, ஒரு பையில எதையோ எடுத்துட்டு போய் அங்க மறைச்சு வச்சுட்டு வெளியில வந்தா. அவ முக பாவனையில ஒரு திருட்டுத்தனம் தெரிஞ்சுது. அது என்னன்னு கண்டுபிடிச்சு ருத்ரா கிட்ட அவ வண்டவாளத்தை சொல்லி வீட்டை விட்டு அனுப்பிடலான்னு நினைச்சுதான் நான் ரூமுக்குள்ளேயே போனேன். கடைசியில அவுட் ஹவுஸ்ல வச்சு என்னை பூட்டி உங்க அம்மா கிட்டே சிவா கிட்டையும் என்னையே மாட்டி விட்டுட்டா. அத நினைச்சாலே எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா?
அத்த, அவ எத்தனை நாளைக்கத்த இப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டே இருப்பா? ஒரு நாளைக்கு மொத்தமா அடக்கிடலாம்.
எங்க அடங்குறத? அவளை ஒழிச்சு கட்டுறதுக்கு நம்ம எவ்வளவோ திட்டம் போட்டாலும் கடைசியில அது நமக்கு எதிராதான் திரும்புது. ஒரு சாதாரண வேலைக்காரி நம்மள அப்படியே போட்டு படுத்து எடுத்துட்டு இருக்கா.
நம்ம நிம்மதியை கெடுக்கிறதுக்குன்னே அவ பொருந்து வந்திருக்கா அத்தை. ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவரோட மக நம்ம வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம நிம்மதி எல்லாமே கெடுத்துட்டு இருக்கா.
அவ டிரைவரோட மகங்கிறதே அவளுக்கு மறந்து போச்சு. உன் அம்மாக்கு மகங்கிற நினைப்பிலேதான் சுத்திட்டு இருக்கா. அதுக்கு ஏத்த மாதிரி உங்க அம்மாவும் அந்த வேலைக்காரிய தான் மகஸ்தானத்துல வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லியே ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. இது போதாத அவளுக்கு? உங்க அம்மா இருக்கிற வரைக்கும் அவளை இங்கிருந்து ஒரு அடி கூட நகர்த்த முடியாது.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அத்தை, நமக்கான சந்தர்ப்பம் கண்டிப்பா வரும். அன்னைக்கு அந்த வேலைக்காரி கதைய மொத்தமா முடிச்சிடலாம்.
உன் அம்மாக்காரி செத்துட்டானா அதுக்கப்புறம் இந்த வீட்ல எந்த பிரச்சனையுமே இருக்காது. அந்த வேலைக்காரி போயிடுவா. உனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு இந்த வீட்ல எது நடந்தாலும் என்ன கேட்டுதான் நடக்கணுங்கிற அதிகாரத்துக்கு நான் வந்துருவேன். அதுக்கு உங்க அம்மா சாகணும். அது எப்போ நடக்கணும் தான் தெரியல. என்ன மருமகளே, உன் அம்மாவோட சேலஞ்சு ஏத்துக்க தயாராயிட்ட போல இருக்கு.
ஆமா அத்தை, ஆனா மம்மி என்ன பண்ண சொல்ல போறாங்கன்னு நினைச்சாதான் உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயமா இருக்கு.
இதெல்லாம் தேவையில்லாத பயம் அனி. எப்படியும் நீ முதல் முயற்சியிலேயே ஜெயிக்கணுங்கிறதுக்காக உங்க அம்மா உனக்கு ஈஸியான டாஸ்கா பார்த்து தான் கொடுப்பாங்க. நீ கவலைப்படாத.
மம்மி எனக்கு எவ்வளவு டஃப் கொடுத்தாலும் அது அத்தனையும் நான் ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுவேன். இருந்தாலும் எனக்கு ஏதோ அசைன்மெண்ட் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அது என்னன்னு சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆயிடுவேன்.
உன் ஆர்வத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுது, நீ கண்டிப்பா நான் கொடுக்கிற அசைன்மெண்ட்டை செஞ்சு முடிச்சிருவேன்னு. வா உட்காரு, கொஞ்சம் இரு. சிவா, அந்த ஸ்டாக் ஆர்டர் ஃபைல் எடுத்துட்டு வாப்பா.